ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் வாராகி அம்மன் கோவில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே தான் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லி வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல் தான் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து விளைச்சல் நிலம்தான். எதுவுமே வந்து சும்மா அந்த பொட்டல் காடு மாதிரிக்கெலாம் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஏதோ வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. திரும்ப உழுது ஏதாவது பண்ணுவாங்க. இந்த பையன் பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தி பஞ்சு தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாமே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கோயில்கிட்ட ஃபுல்லாக பருத்தி செடி தான் அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோளம் வந்து போட்டிருக்காங்க. சோளம் ஃபுல்லாக ஆல்ரெடி அறுவடை பண்ணிட்டாங்க போல், ஃபுல்லாக காஞ்சிருக்கு. இது ஃபுல்லாமே பருத்தி செடி தான் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வயலுக்கு நடுவில் இருக்குது இந்த கோயில். சூப்பராக இருந்துச்சு. இந்த பருத்தி செடி வந்து எப்படி வெடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம் பாருங்கள். இதை வந்து பருத்தி செடியோட பூவு எல்லோ கலரில் சூப்பராக இருக்குது. நிறையா வந்து எடுத்திருப்பாங்க போல், அறுவடை பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் ஃபுல்லாக பச்சை பசேன்னு தாங்க இருக்குது. சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. நல்லா ஆடு மாடு குதிரை இந்த மாதிரி வந்து விலங்குகள்லாம் நிறைய இருந்துச்சு நாங்கள் போனப்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து இதான் கோயில் என்ட்ராக போகிறோம். இந்த என்ட்ராகிறது கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் முனிவர்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதுக்கு சரியாக பேர் தெரியலை. இங்கே வந்து நிறைய சிலைகளோட பேரும் எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவருக்கு வந்து ருத்ராட்ச மாலை போட்டிருக்காங்க. ஆனால் முனிவருங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு என் கூட வந்தால். ஒரு குட்டி பப்பி வந்து கட்டி போட்டிருந்தாங்க. அதை போய் அசால்ட்டாக தொட போயிட்டா. எங்களுக்கு கூட பயமாக இருந்துச்சு. அவள் வாட்டி அசால்ட்டாக தொட போயிட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கட்டட வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. இதுவும் ஒரு கோயில்னு தான் சொல்கிறாங்க. பட் அது என்ன மாதிரி கோயிலுங்கிறத வந்து தொடர்ந்து வாங்க சொல்கிறேன் நான். அப்புறம் அது அந்த கோயில் வந்து பாதாளத்துக்கு அடியில் வந்து வாராகி அம்மன் வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்காங்களாம். அதாவது அண்டர் கிரவுண்டில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த பருத்தி வந்து இப்படி தான் வெடிச்சிருக்கும். இதுலேருந்து தான் அந்த பையன் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி ஃப்ரைடே வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கெல்லாம் வந்து நல்ல விசேஷமாக இருக்கும். விலக கூட இடம் இருக்காதுங்கிற மாதிரி சொன்னாங்க. டெய்லி நாங்களும் வாராகி அம்மன் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இப்போ கும்பிட்டுட்ருக்க சாமி அது. நாங்களும் கும்பிட்டுட்ருக்கோம். எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கனால நாங்கள் அங்கே கோயிலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து சிலைகள் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் அம்மா எல்லாம் வந்து விநாயகரை வந்து கும்பிட்றதுக்காக போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தொடர்ந்து நிறையா சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. புது புது சாமி மாதிரி இருந்துச்சு. யானை வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு சாமி வச்சுருக்காங்க. அந்த சாமியை நான் காமிக்கிறேன். பட் அது பேர் வந்து எனக்கு என்னன்னு தெரியல. யானை வந்து நிற்கிற மாதிரி சிலை வச்சுருக்காங்க. அதாவது விநாயகருக்கு தான் அப்படி வச்சுருக்காங்களா இல்லை அந்த சாமிக்கு அது ஒரு வாகனமாக என்னன்னு தெரியலை. அம்மா வந்து இப்போ வந்து விநாயகருக்கு பூவெல்லாம் வச்சுட்டு எங்களோட ஆன்ட்டி வந்து எல்லாத்துக்கும் பூ வச்சுட்டு எல்லாம் சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து விநாயகருக்கு அம்மா வந்து விளக்கு போடணும்னு சொல்லி சொன்னாங்க. விளக்கும் போட்டுட்ருக்காங்க. இந்த நான் சொன்ன சாமி இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சாமி வந்து பேர் எனக்கு தெரியல. பட் ரெண்டு பக்கமும் வந்து ச உட்காந்துருக்காங்க. அம்மன் வந்து உட்காந்துருக்காங்க. என்ன சாமிங்கிறது தெரியலை எனக்கு. அது சாமி வந்து நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த சாமி வந்து என்ன சாமி அப்படிங்கிறத. இந்த சாமிக்கு நேராக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யானை நிற்கிற மாதிரி சிலை வச்சுருக்காங்க. ஒருவேளை இதோட வாகனமாக என்னன்னு தெரியலை. அந்த சாமி பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாளத்தில் பாதாளத்தில் வசிக்கிற வாராகியோட இது வந்து கட் அவுட் மாதிரி வச்சுருந்தாங்க. இதையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். எந்த ஒரு பிரச்சனைனாலும் என்ன ஒரு கஷ்டங்கள், வீட்டில் வந்து ஒரு துர்துஷ்டி இருக்கிற அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து அதில் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏழு கன்னிமார் சிலை வச்சுருக்காங்க. இந்த ஏழு கன்னிமாரில் ஆறாவதாக இருக்கிறது அந்த ப்ளூ கலர் சாரி கட்டிக்கு வந்து வாராகி அம்மனாவும் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வாராகி அம்மனுக்கு பிடிச்ச பூக்கள் தான் வச்சுருக்காங்க. அரளிப்பூ வந்து சாமிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் அது வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது முருகன் சிலை. அப்புறம் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து கிழங்கு வகைகள், அப்புறம் வந்து நெல்லிக்கனி இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. மரம் சுற்றிலும் அந்த மரங்கள் தான் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த நான் சொன்னேன்ல, அந்த கஷ்டங்கள் எது இருந்தாலும் ரெண்டு தேங்காயை உடச்சி அதில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றினா வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை நினச்சிருந்தோமோ அதெல்லாம் தீரும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். இதுதான் நம்ம வாராகி அம்மன். ரெண்டு சிலை வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கல்லில் சிலை வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பானகம் இதெல்லாம் கொடுக்குறதுக்காக அந்த பித்தளை உலகத்தில் ஆன சாமி வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் வந்து சிங்கம் வந்து அமர்ந்திருக்காரு. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு உட்காந்துருக்கோம். பாப்பா வந்து திடீர்னு உள்ளே போயிட்டு வாராகி அம்மன் பாட்டு படிச்சுட்டு இருந்தா. அதோட ஆடியோவும் இதை நான் இதோட கனெக்ட் பண்ணுறேன்.
வாராகி வாராகி வந்திடம்மா, ஒரு குடும்பம் வழுக்கணும் தனிமிடம்மா, பஞ்சமே உங்களுக்கு காட்டிது காட்டி என்னை அம்மா,
நாங்கள் வந்து எல்லா இதுவும் முடிஞ்சிச்சு. பாப்பா சூப்பராக பாட்டு பாடினாங்க. நாங்களும் நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.